கேடு அதை மாற்றத்தான் இந்த கட்சிகள் இத்தனையும் உருவாச்சு இப்ப உதாரணமா ஒண்ணு கேக்குறேன் இப்ப எங்க அண்ணன் வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாங்க விடுதலை சிறுத்தைகள் திரும்ப திரும்ப நடத்தினாங்க பேரழிச்சியா நடத்தினாங்க இப்போ மதுவை யார் ஒழிக்கணும் மதுவை காட்சி விற்கிற ஆலையை வச்சிருக்கிறது மது கடையை திறந்து வச்சிருக்கிறது யாரு அரசு அரசு சம்பந்தப்பட்டவர்கள் அப்ப அந்த மதுக்கடையை திறந்து வச்சு மத அரசே நடத்துகிற அந்த கட்சியோடு கூட்டணி வைக்கும்போது இந்த மாநாட்டின் பயன் அதாவது இருக்கா இவங்க என்ன நினைப்பாங்க என்ன நடவடிக்கை எடுப்பாங்க ஐயோ இவர் வந்து கூட்டணி வர மாட்டார் அப்படியா மறுபடியும் இங்க வருங்க யார் அந்த அந்த மாநாடு பயனற்றது ஏன்னா யார் சாராயம் காட்சி விற்கிறானா அவனுடைய கூட்டணி இப்ப சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் இப்ப எங்க கொள்கை இருக்கு எங்க ஐயா வலியுறுத்துறாங்க எங்களுக்கு முன்னாடி நீண்டகலாம் பேசி வர்றது எங்க ஐயா ஐயாதான் அதை இப்ப சாதி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்பவன் எவனோ அவனோட கூட்டணி சாதிவாரி இந்த மது ஒழிப்பு ஒழிக்கிறேன்னு சொல்றவன் எவனை ஒழிக்கிறான் அவனோட கூட்டணி அது நடக்காத போது இந்த முயற்சிகள் இந்த போராட்டங்கள் பயனற்று போகுது அவன் என்ன பேசலாம் கிடைச்சா இங்கே வந்துருவாப்பா அப்படின்னா அது என்ன வரும் அதனால தான் நாங்களாவது நின்று சண்டை போட்டு இப்ப நீங்க சொல்றீங்கல்ல கூட்டணிக்கு போன கட்சி தலைவர்களே என்னை தனியா சந்திக்கும் போது தயவு செய்து விட்டுறாதரா நீயாவது நில்ற அப்படின்னு தான் சொல்றாங்களே நீனு வா அப்படிலாம் யாரும் சொல்லல நீங்க இது சரியா வராது எனக்குன்னா விட்டுருங்க நான் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும் உங்ககிட்ட கேக்குறேன் இதுல எந்த கட்சியோட சேர்ந்து ஒழிக்கலாம் சிரிக்காதீங்க சாராயத்தை மூடணும் எந்த கட்சியோட சேர்ந்து மூடலாம் இந்த வளங்களை எல்லாம் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் என் மண்ணின் வளங்களை எல்லாம் மலை மணல் நில வளம் கன்னியாரி காற்று மரம் இதெல்லாம் காப்பாற்ற யாரோட சேர்ந்து செய்யலாம் அப்போ அது தீமைக்கு மாற்று ஒரு தீமை இல்லை இதை நான் இல்லை உலக பெரும் பேரறிஞர்கள் நபிகள் நாயகம் இறைமகன் இயேசு பகவான் கிருஷ்ண பரமாத்மா எல்லா முன்னோர்களும் சரி நம்மளுடைய அரசு பெரும்பெரும் தலைவர்களும் தீமைக்கு மாற்று தீமை இல்லை நெருப்புக்கு மாற்று நெருப்பு இல்லை நெருப்பை தண்ணி வச்சு தான் அணைக்கணும் அப்போ தீமைக்கு மாற்று நேர்மை தான் நன்மை தான் நபிகளாட்டே போய் இந்த இந்த தீமை எப்படி ஒழிப்பீங்க நபிகளை அப்படிங்கும் போது நான் நன்மை வச்சு தான் ஒழிப்பேன்னு அந்த நன்மை எந்த நன்மைன்னு சொல்லுது இப்போ நான் ஒன்று கேட்குறேன் திமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்றா நிற்போம் பிஜேபி உள்ள விடக்கூடாதுங்கு அதிமுக சொல்லுது எல்லாரும் வாங்க ஒன்னா நிப்போம் திமுக மறுபடியும் வரவேற்ற கூடாதுங்கிற நாங்க என்ன சொல்றோம் எல்லாரும் வாங்க நம்ம ஒன்னா நிப்போம் இவங்க எவனையும் வரவேற்ற கூடாதுன்னு நினைக்கிறோம் ஒரு கட்சியை அப்புறப்படுத்துவது ஆட்சியை அப்புறப்படுத்துவதே ஒரு இயக்கத்துக்கு கோட்பாடா இருக்க முடியாது நல்ல ஆட்சியை உருவாக்குவது நல்ல அரசியலை உருவாக்குவது நல்ல ஆட்சியை மலரச் செய்வதால் லட்சியமா இருக்க முடியுமே ஒழிய இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது இவர் அகச்சிட்டு இவர் உட்கார வைக்கிறது அல்ல எங்க இலக்கு ஆட்சி மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல ஆள் மாற்றத்திற்கு வந்த பிள்ளைகள் அல்ல நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்திற்கு வந்த புரட்சியவாதிகள் லட்சியவாதிகள் நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆளுகள் அல்ல ஆட்சி முறை மாற்றத்திற்கான ஆட்கள் புரிதுன்னு நினைக்கிறேன் ஆட்சி முறையவே மாற்றணும்னு நினைக்கிறேன் அதிகாரத்துக்கு நான் அந்த சிந்தனை அவர் என் அருமை அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்துட்டதுனால எனக்கு வரல ஏன்னா அவர் எனக்கு முன்னாடி போய் என்ன வானாருங்கிற படிப்புன்னு இருக்குதுல பத்து புள்ளி அஞ்சு வச்சிருந்தாரு இந்த கூட்டணி வச்சதுனால இன்னைக்கு அவர் வாக்கு விழுக்காடு என்ன ஆயிடுச்சு என்ன ஆயிருச்சு மாற்றுன்னு நினைக்கிறது இந்த கட்சியிலோட திருப்பி நினைக்கும் போது மாற்றா இல்லாது ஏமாற்றா மாறி அதனால் அந்த தவறை நான் செய்யலை நான் மெதுவாக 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 கூட வாரேன் நீங்கள் அவ்வளோ தூரம் அவசரப்படாதீங்க கொஞ்சம் பொறுங்க ஆனால் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம் நீங்கள் நீங்கள் வந்து நீங்கள் விஷம் உடனே கொல்லும் மாற்று மருந்து கொடுக்குறான்ல அது உடனே குணப்படுத்தாது ஒரு ஆ ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ந்து குடிச்சிட்டு வாம்பா இப்போ நாங்கள் மாற்று மருந்தான கஷாயத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் அதான் நல்லது அதனால் அப்படின்றாரு அதே மாதிரி வந்து பேச்சு வச்சுருக்காரு அவர் முன்மொழி பேசியிருக்காரு வழிமொழி பேசுறாரு வரக்கூடிய தேர்தலில் வந்து திமுக கூட்டணி தான் திமுக கூட்டணிக்கு தான் போட்டியாக இருக்கும் அப்படின்றத கருத்தை முன்வைக்கிறாங்க இடையில பெரிய கட்சிகளாக இருக்கு நீங்களும் இருக்கீங்க கட்சி தம்பி கேட்ட கேள்வியிலிருந்து எல்லா என்னை மக்களுக்கும் என்ன இன சொந்தங்களுக்கும் நான் சொல்ல விரும்புறது ஒரு கட்சி ஒரு கட்சிக்கு போட்டி அப்படிங்கறத எப்படி ஏற்கிறீங்க ஒரு கட்சியின் கோட்பாடு அந்த கோட்பாட்டுக்கு எதிரான ஒரு கோட்பாடு அதுதான் போட்டி மாற்றாக இருக்க முடியும் இப்போ நாங்கள் இவங்க எல்லாம் ஒரே அணியா இருக்காங்க பாருங்க எல்லாரும் பெரியாருங்கிறாங்க பெரியார் இல்லாத இங்கே ஒண்ணும் இல்லைங்கிறாங்க நாங்கள் மட்டும் பெரியாரால் எங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கிறோம் கோட்பாடு மாதிரிதான் நினைக்கிறேன் நினைங்க புரியுது உங்களுக்கு புரிதனி பெரியார் தந்தைங்கிறாங்க என் மொழியை சனின்னு சொன்னவர் எனக்கு எப்படி தந்தையாக இருக்க முடியும்னு கேட்குறான் பெரியார் தான் எல்லாம்ங்கிறாங்க என் இனத்தின் முன்னோர்கள் எல்லாரும் எங்களுக்கு பெரியாருங்கிறோம் கோட்பாடு மாதிரிதான் இது அடிப்படை அவர்கள் திராவிடம்ங்கிறாங்க நாங்கள் தமிழர்கள் அவங்க ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்து இருக்கிறார்கள் நாங்கள் உண்மையின் நேர்மையின் பக்கம் நிக்கணும் அவங்க வாக்குக்கு காசுங்கிறாங்க அது இல்லங்கிறோம் அது தன்மான இழப்பு தமிழ் பேரினத்தின் அவமதிப்பு விற்காத உன் மதிப்புமிக்க உரிமையின் நாங்கள் நிற்கிறோம் இந்த காலத்தில் இது மாறி மாறி நீங்க பார்க்கணும் இந்திய அரசியல் மும்மொழி கொள்கைங்குது திராவிட அரசியல் இருமொழி கொள்கைங்குது இருமொழி கொள்கைங்கிறது நாங்கள் ஒரே மொழி கொள்கை மொழி விரும்பினால் எம் மொழியும் கர்ப்பம்ங்கிறோம் இப்போ ஒவ்வொன்றையும் மாறுபாடு இந்த மாறுபாடு தான் இதை தான் நீங்கள் பார்க்கணும் நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நெல் நாங்கள் தமிழர்கள் இந்த பக்கம் வா உங்க புரிதுன்னு நினைக்கிறேன் எனக்கு சாதி தான் முக்கியம் மதம் தான் முக்கியம் எங்கேயோ போ ஆனால் எல்லாத்தை விட என் மொழியும் இனமும் தான் எனக்கு முதன்மையானது இங்கே வா எனக்கு எனக்கு எல்லாத்தை விட என் மண்ணின் வளமும் என் மக்களின் நலம்தான் முதன்மையானது இங்கே வா அதுதான் மக்கம் பதவி என்பது மக்களுக்கான உதவி அப்படின்னா எங்கூடவா பதவி என்பது பணத்தை சேர்க்க அதை பத்திரமா வச்சு பாதுகாக்க அப்படின்னா அங்கிட்டு இருக்கு இப்ப இந்த கோட்பாட்டு அளவுல நீங்க என்ன என்னங்கிறத நீங்க பார்க்கணும் இப்போ நீங்க அதை விட்டுட்டு நீங்க திருப்பி திருப்பி வந்து இந்த கட்சி இதை ஒழிச்சிடணும் இதை ஒழிச்சிடணும் ஒழிச்சிடணும் எதை வச்சு ஒழிப்பீங்க கத்தி வச்சா அறுவலை வச்சா கடப்பாறை வச்சா கோடாரி வச்சா எதை வச்சு ஆக சிறந்த அதை தாண்டிய கோட்பாடு கருத்தியலை தான் இதை புரட்டி போடணும் அப்போ மாற்று என்பது இந்தியம் திராவிடம் இந்த கோட்பாட்டுக்கு மாற்று என்பது தமிழியம்தான் தமிழ் தேசியமாக தான் இருக்க முடியும் அதுதானே இருக்கணும் நீங்கள் அந்த கோட்பாட தான் வைக்க முடியும் நான் சொல்கிறேன் தமிழ் பயிற்று மொழி ஆங்கிலம் கட்டாய பாடமொழி விரும்பினால் உலகின் எல்லா மொழியும் எங்கள் விருப்ப மொழி கற்போம் அப்படி ஒரு கோட்பாட்டை சொல்லணும் அதை விட்டுட்டு நீங்கள் அப்படி அப்படி எப்படி பேசுறீங்க நீங்கள் ஒரு கோட்பாடு இருக்குது நாங்கள் நீங்கள் தாராளமயம் தனியார் மையம் உலகமய பொருளாதார கொள்கையில் என் நாடு இருக்குது நான் அதை எதிர்க்கிறேங்கிறேன் இந்தியா சொல்லிருச்சு சொன்னா இந்தியா சொல்லிடுச்சேன்னா சொன்னா நான் எதிர்க்கிறேங்கிற அந்த கோட்பாட்டை நான் ஏற்கலை நான் தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்துக்கு வரேன் இதுதான் காந்தி கண்டது எங்கள் தாத்தா ஜே சி குமரப்பா கண்டது இதுதான் எங்கள் தாத்தா காமராஜ் கண்ட கனவு தற்சார்பு அதில் கூடுதலாக ஒன்னு சொல்றேன் பசுமை பொருளாதாரம்ங்கிற வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டுகிற வேளாண்மை வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற பசுமை தாய்மை பொருளாதாரம்ங்கிறேன் நான் எப்படி சாராய கடையை மூடுவேன் ஐம்பதனாயிரம் கோடி இழப்பு மாற்று வருவாய் பெருக்கம் பால் இருக்கு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு இருக்கு தமிழ்நாட்டில் அப்ப இது முக்கியமா அது முக்கியமா இது கொல்லும் இது வாழ வைக்கும் இது விஷம் இது சத்து உணவு இப்ப எதை நான் பிடிக்க நீ ஆவின் பால் விற்கிற அரசு ஆ வழக்குதானா இல்ல அதை ஏன் கேட்கறது இல்ல ஆவின் பால் விக்குது கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் விக்குது ஆவின் நிறுவனத்தில் வேலை செய்யறவன் அரசு பணியாளன் ஆ எங்க பசு எங்க பசு எங்க உனக்கு பால் எங்க ஆந்திராவில இருந்து நீ ஏன் மாடு வளர்க்கல ஏன் வளர்க்கல பால் குடிக்கும்போது வக்கனையா பால் குடிக்கும்போது மாடு வளர்க்கறது அவ்வளவு வேலமா அவ்வளவு வேலமா அவ்வளவு வேலமா என் தாத்த மாதாவரத்துல பால் பண்ணி கொண்டாந்தாரு காமராஜ் இப்ப மாடு வளர்த்தி இல்ல அது அரசு வேலை தானே போய் போட்டி போட்டு வேலை பார்த்தீங்கல ஏன் முன்ன டாஸ்மார்க்கல சார கூத்தி கொடுக்கறவங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கலாம் அப்ப சாப்பாடு போடுற விவசாயி கவர்மெண்ட் விளையாடக்கூடாது ஆடு மாடு வளர்க்க கூடாது ஆடு மாட்டுக்கு ஊச்சி போடுற வெட்டினரி டாக்டர் கவர்மெண்ட் எம்பிளாயா இருக்கலாம் அந்த ஆடு மாடு வளர்க்குறேன் வரவே இல்லையே வரவே இல்லையே நீ ஒன்றை விதை இல்ல நீ விவசாயம் செய்யறதுக்கு விதை இல்ல சின் மேன் சண்டை நிறுவனத்துக்கிட்டு இருக்கு எத்தனை பேருக்கு கவலை இருக்கு இந்த தலைவர்கள் இந்த போட்டியிட இந்த திராவிட கூட்டணிக்கு ஒருத்தனை சொல்ல சொல்லு எங்க இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு விதைய ஒரே நேரம் மன்மோகன் சிங் ஆட்சியில் சின் மேன் மான்சொண்ட நிறுவனத்துக்கு எடுத்து கொடுத்த பெருந்தகைகள் இவர்கள் தான் எல்லாரும் கூட இருந்தாங்க இந்தியாவிலே ரெண்டே ரெண்டு தான் அந்த நெல் நிறுவனத்தின் தலைவர் ரிச்சாரியா இன்னொருத்தர் எங்கள் அப்பா என் அம்மாள்வர் எல்லாம் ரெண்டு பேரும் போயிட்டான் இப்போ வெள்ளி நெல் எங்க இருக்கு விதை எங்க இருக்கு தக்காளி விதை கத்தரி விதை பூசணி விதை வெண்டக்காய் சுரக்காய் விதை வச்சிருக்கியா எங்கே வச்சிருக்கேன் ஓ இன்னும் கிடையாது நீ ஒரு தக்காளிக்குள்ளே விதை இருக்கு எடுத்து போடு முளைக்கிது மறுபடியும் விதைக்கு ஒரு கிலோ விதைக்கு ஐயாயிரம் ரூபாய் அவங்க போய் வாங்கிட்டு வாங்கிட்டோம் நான் விதையிலிருந்து மீண்டு எழனும் துடிக்கிறேன் என் மொழி செத்துருச்சு தமிழ் மீட்சி அப்படின்னு இந்த தலைமைகள் ஏதாவது பேசுமா எல்லா படமும் ஆங்கில வச்சு வருது எல்லா நுட்ப ஆங்கிலத்துல வருது தமிழ்ல பேச தெரியல தலை வயசுல தங்கிலீஷ்னு ஒரு ஆப் வருது அவ்வளவுதான் இது ஒரு இனம் செத்துருச்சு நான் மீட்சி நினைக்கிறேன் மறு கட்டமைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் இவ்வளவு வேலை செய்யறது இதோட போய் இது இது மாற்றி இது போட்டி இல்லை நீங்க எல்லாரும் போட்டியை போடுங்க எனக்கு போட்டி யாருன்னு கேட்கிறேன் என் கோட்பாட்டுக்கு போட்டி யாரு தண்ணி விற்பனைக்கு அல்ல தண்ணீர் உலக உயிர்களின் உயிர் தேவை அது விற்பனை பண்டம் அல்ல மிக மிக உயர்ந்த சந்தை பொருள் அல்ல தடை நான் ஆட்சிக்கு வந்தா தடைங்கிறேன் இதுல எந்த கட்சி சொல்லும் நோ பிளாஸ்டிக் பாலித்தீன் குளைமம் நெகிழி கிடையாது மாற்று மாற்று பயன்பாட்டுக்கு வரணும் தடை ஏன்னா என் நாட்டை குப்பை மேடம் ஆக்குது இது கடலுக்குள்ள மீனின் எண்ணிக்கை விட அதிகமாக நெகிழியின் எண்ணிக்கை இருக்குது கடல் நெகிழியின் அகழியா மாறிடுச்சுங்கிற கவிப்பிரரசு வைரமுத்து இப்போ நான் என்ன செய்யலாம் தரையில் இருக்கிறத மாதிரி சுத்திகரிப்பு செய்யலாம் கடலுக்கு இருக்கிறத என்ன செய்யலாம் அப்போ எதை நோக்கி நீ நகர்ற நான் மரத்தோட பேச்சு கேங்குறேன் கடலோட பேச்சு கேங்கிறேன் தண்ணியோட பேச்சுட்டுறேன் டேய் அதெல்லாம் இல்லைன்னா நீ வாழ முடியாது அப்போ அடிப்படை அறிவே இல்லாத ஒரு கூட்டம் பதறதா சுத்திட்டு இருக்குன்னு அர்த்தம் எனக்கு முன்னாடி பேசணும் நீங்கள் நாங்கள்லாம் அப்பா அப்பா எங்கள் முன்னோர்கள் விழிப்புற எங்கள் தாத்தா சொன்னார் பாலை விற்கிற மாதிரி தண்ணீரை விற்பாண்டா அப்படின்னு நாங்கள் எச்சரிக்கையில் விளைநிலங்களெல்லாம் வீட்டு மனையெல்லாம் விப்பாண்டா எச்சரிக்கையில் இன்னைக்கு நாம் பேசும்போது சிரிப்பா இருக்குது மரம் இல்லைன்னா காற்று எது காற்று எது பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது காரணம் யார் சொல்வார் பிரதமர் சொல்வாரா இல்லை சுகாதாரத்துறை அமைச்சர் சொல்வாரா இல்லை இந்த நாட்டில் இருக்கிற கட்சிகள் சொல் பிறக்கிற குழந்தை புற்றுநோயோட பிறக்குது எங்களுக்கெல்லாம் கற்பித்தது போயலை இந்த பான்பராக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பயன்படுத்தினா புற்று வரும்னு சொன்னாங்க இப்போ கூட புகை பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் உயிருக்கு கேடு அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க அப்ப புகை ஒரு வயசு குழந்தை என்ன பிடிச்சது எதுக்கு பெண்களுக்கு அதிக மாறு புற்று வருது மூணு வயது குழந்தை புற்றுநோய் மருத்துவமனையில் இருக்குது ஏன் தாயின் பால் மாறில் பால் உண்டதை தவிர எதுக்கு முன்னாத குழந்தை புற்றுநோய் வந்து சாகுதே ஏன் காரணம் சொல்லு சொல்லு காற்று நஞ்சாயிருச்சு நீர் நஞ்சாயிருச்சு உணவு நஞ்சாயிருச்சு உயிர் தேவையா இருக்கிற மூணுமே விஷமாயிட்ட பிறகு அப்புறம் உங்களால் நம்பிக்கையோட வாழைப்பழத்தை சாப்பிட முடியுமா உங்களால் நம்பிக்கையோட மாம்பழத்தை சாப்பிட முடியுதா மனச்சான்றோட பதில் சொல்லுங்க நீங்கள் சா தட்டில் வச்சிருக்கிறது நஞ்சா உணவா நீங்கள் குடிக்கிற போத்தலை குடிக்கிற தண்ணீர் உங்கள் மனச்சான்ற சொல்லி சொல்லுங்கள் அது தண்ணீராக விஷமா எதுவுமே தெரியாது ஓட்டு போட்டுறணும் அவன் வந்துடணும் வாழ்க ஒளிகனு கத்திரணும் கோஷம் போட்டுறணும் நாட்டாண்டு ஆண்டு இதெல்லாம் தெரியாது எனக்கு ஓட்டு போட்டு நான் என்ன பண்ண போறேன் என்ன பண்ண போறேன் சொல்லுங்க தெரிஞ்சா போடுங்க போடலைன்னா விடுங்க என்னை தூக்கி சுடுகாட்டில் போடுங்க ஒரு நாள் தேடுங்க இருந்தா வருவேன் இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க எனக்கு முன்னாடி கத்தனவன்லாம் எங்க நான் தேடி பார்க்கணும் அன்னைக்கே சொல்லிருக்காங்க என் பாட்டை மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிலர் காடும் உடையத அரண் எத்தனை ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி எழுதினா ஏன் உனக்கு அறிவு எங்க போச்சுதான் படிச்சு இல்ல இது எங்க போச்சு அது எங்க இருக்கு மணி நீர் இருக்கா மண் இருக்கா மலை இருக்கா அணி நில காடு இருக்கா எல்லாத்தையும் அழிச்ச ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறீ நானும் கேட்க கூடாது அப்ப எப்படி உன் ஓட்டு என்னை வச்சு என்ன பண்ண போது சொல் என்ன பண்ண போது சொல் அது ஓட்டு என்ன பண்ண போது ஒரு அற்ப ஆயிரம் ஐநூறுக்கு தன் மதிப்பு மிக்க உரிமையை விற்கிற என் மக்களை அரசியல் படுத்தாம ஆக்கினது யாரு யார் ஆக்கினது யாராவது சாராயத்துக்கு வீரன் பேர் வைக்கிற உலகத்துல ஏதாவது ஒரு தலைவங்கிற ஆட்சியை சாராயத்துக்கு வீரன்னா அப்ப நான் மேடையில ஏறி என் பாட்டன் புலித்தேவன் வீரன் என் பாட்டன் தீரன் சின்னமலை மருதுவாண்டியன் எங்க பாட்டி வேதநாட்சியார் அலங்கத்துக்கோன் சுந்தரலிங்கம் பெரும்புடுகம் முத்தரையன் பண்டாரவன் நான் பைத்தியகரணன் நீ பித்திகரணன் என் தலைவன் பிரபாகரனைப் போல நான் பேசேண்டா வீரன்னா நீ குவாட்டு ஊத்தி வச்சு விட்டுருவேன் ஆஃபு கச்சி விட்டுருவேன் அத போட்டு அவன் வீரன் ஆயிருவான் இதெல்லாம் என்ன நக்கல் அடிக்கிற நீ வீரங்கற சொல்ல நீ எவ்வளவு ஏலியு நீ அப்ப சுபாச சந்திரபோஸ் ஒரு ஹாஃப் பகத்சிங் ஒரு ஆஃபு என்னடா சீரீங்க பாருங்க انا சீரியஸா படுத்துற சீங்க ஐயோ என்ன நீ நிந்துறீடா அண்ணா சார் நெப்போலியன் நெப்போலியர்கள் அடச்ச மரஞ்சிட்ட ஐயா நான் மறந்துட்டேன் தம்பி எடுத்து கொடுத்ததுக்கு நன்றிடா நெப்போலியன் அலெக்சாண்டர் அலெக்சாண்டர்லாம் பாப்போம் இதெல்லாம் என் தம்பி நீ நினைச்சு கால கொடுமை தமிழ் வளர்க்கிற ஒரு நாட்டில் முதல்வரே சொல்றாரு வணிகர்களை கூட்டி வச்சுக்கிட்டு உங்க வணிக நிறுவனங்கள் எல்லாம் தயவு செய்து பெயர் வைக்கணும் ரெயின்போவே எழுதுங்க நினைச்சு சொல்றாரு தம்பி அது தங்கிலீஷு தமிங்கிலம்னு தெரியாம அப்போ இவர் ஒரு எரிபொருள் வங்கியில் போய் நின்ன அது போடும்போது அது எழுதிருக்கு நீ ஃபியூச்சரை ஃபீல் செய் நீ அதை வந்து இங்கிலீஷில் எழுதிட்டான் எழுதிட்டான் நீனு தமிழில் எழுதிட்டான் ஓ ஒன்று ஃபியூச்சரை அப்படியே ஃபீ ஊவிச்சரை அப்படி எழுதி ஃபீல் செய் ஃபீல் அதை இங்கிலீஷ் எழுதி அது தமிழில் எழுத்துலேயே எழுதி ஃபீல்னு எழுதி செய் இந்த நீ செய் இடையில என்ன இருக்குது எழுத்து தமிழாக இருக்குது அதான் தங்கிலீஷாக இருக்குது ஒரு ஒரு தேசிய இனத்தின் உலகத்தின் முதல் மொழியை இப்படி கொலை செய்யறத பார்த்துட்டு அந்த இனத்தின் மகன் அப்படியே நிக்கணும்னா இப்படி எங்க தாத்தன் சொல்றான் தாயை பழிச்சவனை யார்தடுத்தாலும் விடாதரா தமிழை பழிச்சவனை தாயே தடுத்தாலும் விடாதராங்கிறேன் இப்ப நாங்க என்ன செய்ய சொல்லுங்க பாயிண்ட்ஸு நல்லதுன்னு இப்ப இப்ப நீங்க கேட்குற அளவுக்கு நான் தேடுற அளவுக்கு என்ன சரி தானம்மா நீங்க கேட்குற அளவுக்கும் நான் பாயிண்ட்ஸு அப்படின்னு தேடுற அளவுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னால் சொல்லலாம் என்னன்னா இந்தியாவிலேயே அதிகமாக இளம் விதவிகள் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாங்க அந்த இடத்துல ஒரு ஒரு இது நான் பெருமையாக கருதுறேன் இந்தியாவிலே அதிகமாக இளம் இருக்கிற மாநிலம் இதில் அதிக பேரதிகமாக அதிகத்திற்கு அதிகமாக இருக்கிற மாநிலம் ரொம்ப அதிகமாக இருக்கிற மாநிலமாக மாற்றிருக்கிறாங்க எந்த ஒரு மாறுதல் என்ன ஒரு ஒண்ணும் ஒன்றும் ஒன்று சொல்லுங்க உருப்படி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவங்க எந்த ஒரு வேலைக்கும் நாற்பது ரூபா கேட்பாங்க இவங்க கூட இருபது ரூபா கேட்டு அறுபது ரூபா அதில் கொஞ்சம் ஏற்ற இறக்க இருக்க ஒழிய தம்பி இதில் அதிமுக வந்தால் இருந்து இது மாறுபடும் சாராய் கடையும் மூடுவார்கள் எந்த வேலைக்கும் ஊழல் லஞ்சம் பெறமாட்டார்கள் பணியிட மாற்றமா பணி நியமனமா பதவி பணி உயர்வா எதுக்கும் பெறமாட்டார்கள் அவர்கள் வந்தால் மலை மலையாக இருக்கும் ஆறு ஆறாக இருக்கும் வளங்களை கொள்ளையடிக்க மாட்டார்கள் அவர்கள் வந்தால் ஏதாவது ஒரு ஒரு மாறுதல் இருந்து ஒன்றும் இருக்கணும்ல ஒன்றும் இல்லை ஒரே கருப்பு சாப்பு ஒரு மாறுதல் இங்கே கொடியில் அண்ணா இருப்பார் அங்கே இருக்க மாட்டார் இதே தான் பாரதிய ஜனதாவுக்கும் காங்கிரசுக்கும் கொடியில் வண்ணம் மாறும் கொள்கையில் என்ன மாறாது நாலு பேருக்குமே மாறாது அப்புறம் போய் பேசி என்ன இருக்கு தோற்றோங்கிறாங்க தோற்று நீங்க எப்படி ஜெயிக்கணும் ஏன் ஜெயிக்கணும் தோற்றோம் யாருக்கிட்ட தோற்றம் யாருக்கிட்ட தோத்தம் என் பெற்றோர்கள்ட்ட என் தாய் தந்தையர்கிட்ட எங்கள் உடன் பிறந்தார்கிட்ட நாங்கள் ஜெயிக்கணும் ஏன் ஜெயிக்கணும் என் மக்களுக்காக அதை என் மக்கள் முடிவு செய்யணும் இல்ல நீங்க ஒரு ஊடகவியலாளரா நீங்க எப்படி இதை கருதுறீங்க நான் எனக்கு ஒரு சாதாரண மகனா இருக்கிற ஐயங்களை நான் எழுப்புறேன் இத்தனை ஆண்டுகள் இல்லாத இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் இத்தனை ஆண்டுகள் இப்ப பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்தேன் இப்போ பத்தாண்டு முழுமையாக நிறைவேற்று பன்னிரெண்டாவது ஆண்டுக்கு மேல நகரது போயிட்டு இருக்காச்சு இத்தனை ஆண்டுகள் இல்லாத திடீர்னு இதை கொண்டு வர காரணம் நீங்க சொல்றீங்க நீங்க சொல்றதெல்லாம் பாருங்க ஏற்புடையதான் இறந்தவர்களுக்கு இப்போ இதையும் பீகாரி எனக்கு ஆவணா நீ எப்படி கேட்குற உங்க அம்மா அப்பாவுக்கு எங்க வாக்கு இருந்தாலே நீங்க வாக்குரிமை எடுத்துக்கலாம்னு கொண்டு வந்துட்டு எனக்கு இவ்வளவு ஆவணம் நீங்க காட்டணும் உன் தாய் தந்தார் வாக்கு செலுத்திருக்கிறா இல்லையார்களா இல்லையா அதையெல்லாம் நீ கொண்டாந்து காட்டு ஏய் என்னப்பா இதெல்லாமா நம்ம இப்போ தேடிட்டு இருக்க முடியும் இப்ப அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும் இங்கே பாருங்க என்ன பண்ணியிருக்கணும் ஒரு ஆறு ஏழு மாதம் எட்டு மாதம் ஒன்பது மாதம் இருக்கும்போதே ஆரம்பிச்சிருந்தா அது என்னென்ன அது இருக்கும் மெதுவாக ஏதோ செய்கிறாங்க வைக்கிறேன் ரெண்டு இப்போ எனவே எவனோட கூட்டணி போகிறதுன்னு சண்டை அடிச்சுட்டு மழை கட்டிகிட்டு இருக்கும்போது ரெண்டு ஜனவரி இப்போ நவம்பரை முடிய போது டிசம்பர் ஜனவரி பிப்ரவரியில் அறிவிச்சு விட்டுருவேன் இப்போ போய் எனக்கு வாக்கு இருக்கா இல்லையா இருக்கா இல்லையா நான் தேடிட்டு இருந்தேன் எப்படி அது ஒரு விவகாரம் அதனால அந்த விவகாரத்தில் நான் தலையிட விரும்பலை விட்டுருங்க வேற ஏதாவது சொல்லுங்க தம்பி விடுங்க தம்பி இறந்தவர்கள் பிள்ளைகளை பெற்று கொடுத்தவர்களே வந்து அதை அதை வந்து அது கவலைப்படாத போது நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தேவையற்றதாக நான் நினைக்கிறேன் விட்டுருங்கன்ற அது முடிஞ்சிருச்சு நாட்டில் எவ்வளவோ பிரச்சனை இருக்குது இப்போ என்னுடைய வாக்குரிமை பறி போகும்போது என்னுடைய எல்லாமே போகும் அதை பற்றி பேசுங்க இதை எதிர்த்து சண்டை போட்டு விடிய இறந்தவர்களுக்கு வாக்கு இருக்குன்னா தூக்கு ரெண்டு வாக்கு வச்சுருக்கேன்னா அதை நீக்கு மற்றபடி இருக்கிறத விடு நீ வந்து அந்த வாக்கு சோதிக்க வருவேன் அந்த இடத்துல நான் கொடுக்குற ஆவணத்தில்னா உன் வாக்கு நீக்கப்படும்னா அது அதுக்காக தான் அது கொடுக்கப்பட்டதே அதை எல்லாரும் முன்வைக்கல நான் ஒருத்தன் தான் பேசுறேன் நீங்க எல்லாரும் தெரிய எல்லாரும் யார் கருத்து இல்ல நான் தான் சொல்றேன் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொண்டு வந்தது இதுக்கு தான் ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு ஏன் ஒரே நீர் இல்லை இந்த ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு கொடுக்கறது தேச ஒற்றுமைக்குன்னா ஒரே வரி ஒரே தேர்வு ஒரே கல்வி முறை ஒரே தேர்தல் இதெல்லாம் கொண்டு வர நீங்க தேச ஒற்றுமைக்குனா இந்த காவிரி நதிநீர் உரிமையில வாயை முடிட்டு பேசாம இருக்கல அது எப்படி தேச ஒற்றுமைக்கா இல்ல எப்படி இதை கொண்டு வந்து பேசுற ரெண்டு கட்சி காங்கிரஸ் பிஜேபி இந்த ரெண்டு பேரும் தான் மாறி மாறி கர்நாடகாவா ஆள்றான் ஆனா ஒரு தேசினத்தின் மகன் நான் என் உரிமைக்கு நிற்கும் போது என் நதிநீர் உரிமைன்னு கேட்கும் போது நீ வாயை வாய மூடி ஏன் நீ என்ன இறையாண்மை பேசுற நீ என்ன தேச ஒற்றுமையா பேசுற தேச துரோகி நீங்கள் ஒரு தேசினத்திற்கான நதிநீர் உரிமையை தலையிட்டு

தொடர் வந்து இறங்குறான் எங்க இருக்க எல்லாருக்கும் வாக்குரிமை கொடுத்தா அவன் ஒரே மொழி இந்திங்கிற அடிப்படையில் ஒருங்கிணைஞ்சிருவான் நாங்க தமிழ்ங்கிற அடிப்படையில் ஒருங்கு இணையல நாங்க பெருத்த இனக்கூட்டத்தில் பெருத்த பெருத்த எண்ணிக்கையில் இருக்கிறது வன்னியன்தான் ஆனால் ஒரே சாதியாக அங்க ஒன்னா நிக்கல அடுத்து பறையர் ஒரே சாதியாக அங்க ஒன்னா நிக்கல முக்குளத்தோர் சேவர் கல்லர் மரவர் அகமுடையர் ஒரே சாதி அப்படின்னு கூட ஒன்னா நிக்கல காவண்டன் நாங்க ஒன்னா நிக்கல ஆனா ஒரே மொழி அடுப்பில் நாங்கள் நிற்கலை ஆனா அவன் நிற்பான் ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி ஏறிட்டான்னா பெருத்த சாதினு நான் பேசிக்க முடியாது அவன் இந்தி அவன் ஒரே மொழியில நின்று என் நிலத்தையும் அதிகாரத்தையும் அவன் பறிப்பான் நான் அடிமையாவேன் அடித்து விரட்டுவான் நிலமற்ற அனாதையா நாடற்று ஓடுவேன் இது இந்த பாருங்க இந்த தலைவனின் மகன் சத்தியம் பண்ணி சொல்றேன் நடக்கும் நீ எழுதி வை அன்னைக்கு நான் இருந்தா போராடி தடுப்பேன் இல்லைன்னா நீங்க என்னை தேடுவேன் நடக்கும் நடக்கும் இதுதான் வரலாறு முழுக்க நடந்திருக்கு ஈழத்தில் எனக்கு நடந்துச்சு நீங்க சவுகார்பேட்டையில ஒன்று வாடகைக்கு போய் குடியிருந்தா அப்ப தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு தீவு தான் இது மாதிரி எத்தனை தீவை காட்ட உங்களுக்கு இந்த பேராபத்தை நோக்கி போகுது அவனுக்கு என்ன எல்லாருக்கும் தனித்தனியா மாநிலம் இருக்கு உணராம யாரு உணர்வா அவன் ரத்தத்தில் இருக்கானா என் இனம் சார்ந்த வாழ்றானா இவனுக்கு என் மொழி சொத்தா கவலை இருக்கா என் நில நிலம் பரிவோனா கவலை இருக்கா என் நிலத்தின் வளம் மீத்த நீத்தன் எல்லா கண் காவிரி படுகையில மீத்த நீத்தன் இருக்குல்ல கங்கை படுகையில இருக்கா இல்லையா ஏன் எடுக்கல நீ ஏன் எடுக்கல ஏன் அணுவுல கேரளாவுக்கு போன அணுவுல ஏன் இடிந்து கிடைக்க வந்துச்சு அங்க கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் தான் ஆளுது இங்க இடிந்த கரை ஆதரிச்ச இதே கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் கேரளாவில் ஏன் எதிர்த்தது ஏன் எதிர்த்தது அவன் ஒரே வார்த்தை சொல்றான் நான் வெளிச்சத்தில் வாழ்றத விடவும் உயிரோட வாழ்வது முக்கியம் எடுத்துக்கிட்டு போ அணுல வேணாம்னு ஏன் இந்த பெத்தன அப்பனா இருக்கான் அவன் மண்ணின் மகனை ஆள்றான் எனக்கு இங்க இவன் இருந்தான் நான் சாவதை பத்தி என் ஆத்தால பெண் தாய் சாகிறது என் தங்கச்சி தாய் தாய் தாலி இருக்கிறது அவனுக்கு கவலை கிடையாது அதனால வச்சுக்கிட்டான் இத்தனை இத்தனை கடற்கரை நாயர் இருக்கும்போது ஸ்டெர்லைட் ஏன் என் ஊருக்கு மருந்து தாமிர தட்டுப்பாடு தண்ணீர் தட்டுப்பாடை பத்தி நீ பேசாத நீ தாமிர தட்டுப்பாடை பேசுற அவ்வளவு முக்கியமான தானே ஒவ்வொரு மாநிலத்திலும் கூட வச்சுக்க அப்ப நீங்க என்ன இவ்வளவு மலைகள் இருக்கும் போது என்னுடைய தேனியில மட்டும்தான் நீச்சு ஆய்வு பண்ணுவியா இப்ப தெரியுதா நான் சொல்றது நினைக்கிறேன் அவன் கேரள எல்லையில கேப் போட்டு பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஆக்கிரமிச்சு உள்ள வந்துட்டானே இவர் கவலைப்பட போறாங்களா கண்ணகி கண்ணகி கோட்டம் கண்ணகி இருந்த கோயில் இருக்கு அந்த இடம் யாற்று இருக்கு ஏன் பறி கொடுத்தா ஏ பேசுனா என்ன என்ன வரையன் பாசி ஏ நான் கேட்கறது என் இனத்தின் உரிமைய ஒரு தமிழ் தேசி இனத்தின் இறையாண்மையை கேட்டு போராடுறேன் என்னை பாசிஸ்ட் நீங்க சொன்னா நீதாண்டா கேடு கட்ட பாசிஸ்ட் என்னை அடிமையாயிரு உரிமை இழந்து நில்லுன்னு சொல்றதுக்கு உனக்கு எவனுக்கு உரிமை இருக்கு இதை பத்தி கவலைப்படுவார ஐயா ஸ்டாலின் கவலைப்படுவாரா கவலைப்படுவாரா சொல்லுங்க இல்ல யாரு கவலைப்படுவா கவலைப்பட்டிருந்தா எனக்கு வந்து என் இனத்துல கோவை கோவைனா கோவை எனக்கு எந்த பெருமையும் இல்லை ஏண்டா நாட்டு விடுதலைக்கு போராடி கழுத்திருக்கி மூச்சு கசிந்து சத்தவண்டா என் பாட்டன் தீரன் சின்னமலை அவன் பேர ரெண்டாயிரம் கோடி என் காசலை கட்டின அந்த மேம்பாலத்துக்கு வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை மேம்பாலம்னு வைக்க முடியாதா சிடி நாயுடுன்னு வைக்கிறீங்க சாதியை ஒழிச்சு விட்டு ஊவே சாமிநாத ஐயர்னு வச்சா என்னை தமிழ் தாத்தா அவை இல்லைன்னா தமிழ் இலக்கியம் இருந்திருக்குமா சொல்லுங்க அவன் பேர ஊவே சாமிநாதன் எழுதி வைக்கிற முத்துராமணிங்க தேவர் அந்த தேவரை நாங்கள்லாம் சத்தம் ஒன்று அறவட்டத்துக்குள்ள போடுறோம் இதை நாயுடு நாராயணசாமி நாயுடு இப்போ உங்கள் அதிகாரம் உங்கள் அடையாளத்தை நிறுவுது அப்போ எங்கள் அடையாளத்தை மீட்டு உருவாக்கம் செய்வாது எங்கள் அதிகாரம் வேணும்னு நாங்கள் நினைப்போம்ல எங்கள் அடையாளத்தை நிறுவுவதற்காவாது அப்போ எங்கள் மொழியை மீட்பதுக்காகாது நீ சமஸ்கிருதம் எந்த இடத்துல இருக்கு எந்த மாநிலத்தின் தாய்மொழி எல்லா மாநிலத்திற்கும் மொழி மாநிலம் பிரிச்சு இல்லை சமஸ்கிருதத்துக்கு எந்த மாநிலம் பிரிச்சுங்க தெலுங்குக்கு இருக்கு கன்னடக்கு இருக்கு பீகாரிக்கு இருக்கு குஜராத்துக்கு இருக்கு மராட்டியனுக்கு இருக்கு மலையாளிக்கு இருக்கு தமிழனுக்கு இருக்கு இருக்குல்ல இருக்குல்ல சமஸ்கிருதத்துக்கு ஒரு மாநிலம் சொல்லு இல்ல நீனே இருபத்தி நாலாயிரத்தி தான் மொத்தமா பேசுறதுன்னு கணக்கு கொடுக்குறீங்க அப்ப எதுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்குற சமஸ்கிருதத்தை கட்டாயமாக்குற சமஸ்கிருதம் படிக்கணும்னு கொண்டு வர ஏன் செத்து போன உன் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நீ அதிகாரத்துக்கு வந்து துடிக்கிற செத்து கொண்டிருக்கிற என் தாய்மொழியை உயிர்ப்பிக்க நாங்க அதிகாரத்தை பிடிக்க துடிக்கிற

சரித்திர சாதனை முடியாதுன்னு நீ சொல்ற கூட்டணி வைக்காம எப்படி ஜெயிக்க முடியும்னு உலகம் எனக்கு கற்பிச்சவன் இன்குலின் டாட்டா டாட்டா வரைக்கும் சொன்னது என்ன சொல்றான் எது முடியாதுன்னு சொல்றானோ அதை நீ முடிச்சு காட்டுவது அதுக்கு பிறதாண்ட சாதனைங்கிற நான் தனிச்சு நின்று வெள்ளனா இல்லையான்னு மட்டும் பாருங்க கொஞ்சம் காலம் இருக்கும் அவ்வளவுதான் அது முடியாது உங்களால முடியாதுன்னு சொல்லுங்க ஒதுங்குங்க யாராலும் முடியாதுன்னு சொல்லாதீங்க எவராலும் முடியாததை என்னால் முடியும் எங்களால் முடியும் சொல்றதுக்கு சாதனை அதை விட்டு யாராலும் முடியாது யாராலும் முடியாது அப்படின்ட்டு போய் நின்று புலம்பிக்கிட்டு நான் இல்லைன்னா என்ன என் பிள்ளை செய்வான் இன்னொருத்த வருவான் என் முன்னோர்கள் கத்திட்டு போனா நான் வருவேன் நான் நினைச்சு விட்டு போனா வந்தான் வந்து நிக்கிறேன்ல பதினஞ்சு வருஷமா எத்தனை பேரம்பிருப்பாங்க எத்தனை ஆயிரம் கோடி பேரம்பிருப்பான் எத்தனை சீட்டு எவ்வளவு பதவியாசை கத்திருப்பான் சமரண சாணம் செஞ்சிருக்கேன்னா பாருங்க ஏன் இருபத்தி ரெண்டு நாடுகள் எவ்வளவோ பேரம் பேசி சரணடையாம நின்னு சரணடைஞ்சு வாழ்றதுக்கு பதிலா சண்டை சாகலாமனு சண்டை மரபணின் பிள்ளைகள் நாங்க நீங்க நாலு சீட்டு மூணு சீட்டு வச்சுக்க நீயே வச்சுக்க மக்கள் முடிவு பண்ணணும் அதிமுக முடிவு பண்ணக்கூடாது திமுக ஒழிக்கணும்னு திமுக முடிவு பண்ணக்கூடாது பிஜேபி ஒழிக்கணும் என் மக்கள் முடிவு அதுக்கு என்ன பண்ணணும் மக்களுக்கு கற்பிக்கணும் இவன் ஆபத்தானவன் இவன் தப்பானவன் ஐயா இது நஞ்சு சாப்பிடாத ஐயா இது நல்ல உணவு சாப்பிடு நாங்க தான் சொல்லிக் கொடுக்கணும் அதுதான் சமூக பொறுப்பு அந்த கடமை ஆற்றுகிறவன் பேர் தான் அவன் தான் தலைவன் அதை விட்டுவிட்டு சும்மா இவரை அவரை ஒழிச்சிருப்பீங்க எப்படி அழிப்பீங்க